அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Divya Seshadri. கொடூரத்தின் உச்சம், தமிழ்நாட்டு அரசே பெண்களுக்கான பாதுகாப்பு எங்கே? கோவையில் அரங்கேறியுள்ள மிக கொடூர சம்பவம். ஆமாங்க, கோவை விமான நிலையத்தின் அருகில் ஒரு சட்டம் படிக்கக்கூடிய ஒரு பெண் தனது ஆண் நண்பருடன் தன் காரில் பேசிக் கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத 3 நபர்கள் அவருடைய ஆண் நண்பரை அரிவாளால் வெட்டிவிட்டு அந்த பெண்ணை மிகவும் கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். தமிழ்நாட்டினுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் உங்கள் கடமையிலிருந்து தவறிவிட்டீர்கள். பெண்களை பாதுகாக்கிறது தான் ஒரு நாட்டினுடைய ஒரு மாநிலத்தினுடைய முதல் உரிமை. அப்படி இருக்கையில சமத்துவம், சமநிலை, பெண்களுக்கான பாதுகாப்பு இது எல்லாத்தையும் நாங்க கவனத்துல கொண்டு செயல்படுறோம்னு சொல்ற தமிழ்நாடு அரசு இன்றைக்கும் தன்னுடைய கோட்பாட்டுல இருந்து ஃபெயிலியர் தாங்க சொல்லணும். பாஜகவின் தேசிய மகளிர் அணி தலைவி திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா அவர்கள் கோவையில நடந்த இந்த அநீதியை தெரிஞ்ச உடனே வருத்தத்தோடு செய்தியாளர்களை சந்தித்து இதை பற்றி மிகவும் கவனமாக என்ன செய்தால் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், இந்த நிகழ்வு இன்றோடு முடியாமல் மீண்டும் தொடர்ந்தால் தமிழ்நாட்டு பெண்களுடைய பாதுகாப்பில் கேள்விக்குறியாக தான் அமையும். அவங்க இன்னைக்கு களத்துக்கே சென்று ஆய்வு செய்திருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டு காவல்துறை சொன்னாங்க, அந்த இடத்துல ஆள் நடமாட்டமே இல்ல, வீடுகள் மிகவும் தொலைவில் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வானதி அக்கா அவர்கள் களத்தில் நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்ட போது அது ஆள் நடமாற்றம் இல்லாத இடம் கிடையாது, மக்கள் புழங்கிக் கொண்டிருக்கிற இடம்தான். அப்ப தமிழ்நாட்டு காவல்துறை என்னங்க சொல்ல பாக்குது? எப்பயுமே ஒரு பெண்ணுக்கு ஏதாவது கொடுமை அநீதி நடந்துச்சுன்னா உடனே அந்த பெண்ணையே குத்தம் குறை சொல்லி அவங்களையே பிளேம் பண்ணி அந்த விஷயத்தை வந்து முடிச்சிடுறாங்க. ஆனா அப்படி நடக்க தமிழக பாஜகவின் மகளிர் அணி எப்பொழுதும் விடாது. நாங்கள் அனைவரும் ஒன்று கூடியுள்ளோம். பாதிக்கப்பட்டுள்ள பெண்ணுக்காக நாங்கள் போராடுவோம். தமிழக பாஜகவின் தேசிய மகளிர் அணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் கூறியபடி எந்த ஒரு செய்தியிலும் அந்த பெண்ணின் முகமோ இல்லை அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ பகிரங்கமாக வெளியிடக்கூடாது என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். பெண் இனத்திற்காக பெண்கள் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து போராடுவோம். எங்கள் போராட்டம் நாளை மறுநாள் துவங்க உள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் எங்களது தேசிய மகளிர் அணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் மற்றும் தமிழ்நாட்டின் பாஜகவின் மாநில தலைவி எங்கள் அக்கா திருமதி கவிதா ஸ்ரீகாந்த் அவர்களின் தலைமையில் நாளை மறுநாள் எங்கள் பாஜகவின் மகளிர் அணியின் சார்பாக அனைத்து மாவட்டங்களிலும் போராட்டம் தொடங்கப்படும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் வரை எங்கள் போராட்டம் தொடரும். தமிழகத்தை தலைக்குனிய விட மாட்டேன் என்று கூறி வரும் திராவிட மாடல் கட்சி இன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெண்களையும் தலைக்குனிய வைத்துவிட்டனர். தமிழ்நாட்டு காவல்துறையிடம் மெத்தன போக்கும் அலட்சியமும் காணப்படுகிறது. நடந்துள்ள இந்த கோர சம்பவம் தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் அனைவரையும் மிகவும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஒரு ஒரு பெற்றோர்களும் தனது பெண் பிள்ளைகளை வெளியே அனுப்பணும்னா இனிமேல் மிகவும் பயப்படுவார்கள். ஏனென்றால் கோவை என்பது 2017ஆம் ஆண்டில் மிகவும் சேஃப் அண்ட் செக்யூர்டு, பாதுகாப்பான நகரம் என்று பெயர் பெற்ற ஒரு நகரம். அப்படிப்பட்ட நகரத்திலேயே இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்ப எப்படிங்க, எப்படி பயம் இல்லாம நம்மளால நம்ம வீட்டுல இருக்கிற பெண்களை வெளியே அனுப்ப முடியும்? ஏன்னா இது ஒரு விமான நிலையத்துடைய பக்கத்துல தான் நடந்திருக்கு. ஆனா அதை கூட நம்மளுடைய காவல்துறை ஏத்துக்காம அது ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதின்ட்டோம், அதனால அந்த பெண் மீதே குற்றம் அப்படின்னு சொல்ல வராங்க. அப்படி இருக்கையில நம்ம எப்படி நமக்கான நீதியையும் நியாயத்தையும் கேட்டு பெற போறோம்? கண்டிப்பா பெண்களே, நம்மளுடைய போராட்டம் நமக்கு நியாயம் கிடைக்கும் வரை தொடர வேண்டும். ஒருவரும் நம்மளுடைய சமத்துவமான நீதிக்காக போராடுவோம். ஏனென்றால் ஒரு ஆண் எந்த நேரத்தில் வெளியே வந்தாலும் அவருக்கு பாதுகாப்பு இருக்குன்றப்ப ஏன் ஒரு பெண்ணுக்கு அந்த பாதுகாப்பு இல்லை? இதுதான் நம்முடைய கேள்வி. எப்போதுமே ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் நமது சமுதாயத்தில் நிஜமாவே அது நடக்குதான்னு பாத்தீங்கன்னா கேள்விக்குறிதான். குற்றம் நடப்பதற்கு முன்பே அந்த குற்றத்தை நடக்காமல் பாதுகாப்பதுதான் ஒரு அரசின் தலையாய கடமை. அப்படி இருக்கையில குற்றங்கள் நடக்கும் போது அதை சரியான விதத்தில், முறையான விதத்தில் கேட்காமல் அதை தட்டி கழிப்பது எந்த விதத்தில் நியாயம்? இந்த திராவிட மாடல் திமுக ஆட்சி நல்லாட்சி மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பை கூட கொடுக்க முன்வரவில்லை. 2022ஆம் ஆண்டிலிருந்து 2024 ஆண்டு வரை கணக்கெடுத்தால் கூட தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மிகவும் அதிகமான முறையில் பெருகிக் கொண்டே போகிறது. சுமார் 60% அளவிற்கு பெருகிக் கொண்டுள்ளது. இதுக்கு முடிவே இல்லையா? இது மட்டும் இல்லைங்க, போக்சோ சட்டத்திலையும் சரி, மொலஸ்டேஷன் சட்டத்திலையும் சரி, முன்பு விட இப்பொழுது 2 மடங்காக குற்றங்கள் பெருகியுள்ளது. அப்பொழுது தமிழ்நாடு அரசு, இந்த திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டு பெண்களுக்கு என்ன சொல்ல வருதுங்க? தமிழ்நாட்டு பெண்களுடைய பாதுகாப்பை தமிழ்நாட்டு பெண்களே பார்த்து கொள்ள வேண்டிய நிலைமையில்தான் இன்று நாங்கள் உள்ளோம். ICC women's cricket world cup போட்டி நடைபெற்றது. அதில் தென் ஆப்பிரிக்காவை போட்டியிட்டு நமது இந்திய அணி, நம்மளுடைய விமென்ஸ் டீம் வெற்றி பெற்றது. அந்த வெற்றியை உலகம் எங்கும் கொண்டாடி கொண்டிருந்தனர். அந்த கொண்டாட்டம் தொடங்கினப்பவே நம்மளுடைய தமிழ்நாட்டுல மட்டும், நம்மளுடைய கோவையில இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான அநீதி ஒரு பெண்ணுக்கு நிகழ்ந்திருக்கிறது. பாஜகவின் மகளிர் அணி பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணிற்கு, அந்த பெண்ணின் குடும்பத்திற்கு சட்ட ரீதியாகவும் மற்றும் ஆறுதலாகவும் நிற்போம் என்று கூறிக்கொள்கின்றோம். பெண் பாதுகாப்பே சமூகத்தின் மரியாதை. அநீதியின் குரல் இன்று நம் போராட்டம். நீதிக்காக எழு, அச்சமில்லை. பெண்ணின் கண்ணீர் புரட்சியின் தீ. மௌனத்தை உடை, நீதியை கேள். ஒரு அநீதி போதும், இனி எவரும் பாதிக்கப்படக்கூடாது. அவள் குரல் அடக்கப்பட்டது, ஆனால் நம் குரல் மௌனமில்லை. அவளின் துயரம் நம்மை விழிப்பூட்டட்டும். தமிழ்நாட்டின் பெண்களின் பாதுகாப்பிற்காக தமிழக பாஜகவின் மகளிர் அணி என்றென்றும் தேச பணியில் வீற்றிருப்போம். நன்றி.